இலங்கை அகதிகள் முகாம்களில் இருப்பவர்கள் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்பதால் அவர்களுக்கு இந்திய குடியுரிமையை வழங்க இயலாது என நீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
பத்து கோடி தமிழ் மக்கள் இந்த நாட்டில் வாழ்றோம். இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்து நிலைத்து வரக்கூடிய பூர்வீக மக்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு ரத்தம் சிந்துறோம், தூக்குறதுங்கிறோம், சேர்க்கிறோம், வரி கட்டுறோம், வாக்கு செலுத்துறோம். இந்த நாட்டின் சட்டத்திட்டம் இறையாண்மை ஒருமைப்பாட்டு கட்டுப்பட்டு வாழ்றோம். என்னுடைய உறவு, என்னுடைய ரத்த துளிகளின் சொந்தம். அவங்களுக்கு குடியுரிமை என்ற தாய்லாந்திலிருந்து வந்தவங்க திபெத்திலிருந்து வந்தவங்க இருக்கு. அவெல்லாம் இந்த நாட்டுக்கு கடன் பட்டு சொந்தப்பட்டு. இந்த நிலைக்கு என் இனம் வந்ததுக்கு காரணமே இந்திய அரசு தான். நீங்க தலையிடலைன்னா எனக்கு தனிநாடு வந்து எத்தனை காலம் ஆயிடும். சட்டத்தை மீறி.
நூறு சதவீதம் உண்மையான விஷயம். அதாவது அமைதிப்படை என்று அங்கே வந்து எங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு வந்து எங்களை எத்தனை ஆயிரம் தமிழர்களை அழிச்சு ஒழிச்சு இனப்படுகொலை பண்ணீங்க. நீங்கள் வராமலே இருந்திருந்தால் எங்களுக்கு நாடு கிடைச்சிருக்கும். நீங்கள் வந்து எங்களோட அடிபட்டு நீங்கள் எங்கள்கிட்ட தோற்று போன பிறகு தான் இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த பார்வையை எங்கள் பக்கம் திரும்பிச்சு. இப்படி ஒரு பலமான இராணுவம் இருக்குது, அந்த இராணுவத்தை வளர விடக்கூடாது. ஏனெண்டா இப்படி ஒரு கொஞ்சம் குறுகிய ஒரு ஒரு மக்கள் தொகை கொண்ட தமிழ் இனம், மிக தொன்மையான இனம், ஒரு இந்திய வல்லரசோட போர் செஞ்சு வெற்றி பெற்றுட்டு தமிழ உலகம் ஃபுல்லாக இருக்கான். அப்போ இவங்களுக்கு நாடு கிடைச்சா அந்த கட்டமைப்பு அவ்வளோ பெருசாக இருக்குது. அப்போ அவங்களோட அரசியல் பரப்பு எதுவுமே வேகாது. மற்ற தலைவர் ரொம்ப மனிதநேயமிக்கவர். அப்போ ஒரு மனிதநேயமான ஒரு ஆட்சி நடக்கிறத இந்த உலக கார்ப்பரேட் விரும்பாது. அதனால தான் எங்களை, அதாவது மூன்றாம் உலக போர் பேர் தொடங்கிடுச்சு. எங்களை அழிக்கும் போதே மூன்றாம் உலக போர் தான். ஏண்டா உலகத்தில் முக்கியமான இராணுவம் எல்லாமே எங்களோட எங்களுக்கு எதிராக இருந்து எங்களை அழிச்சது. அப்போ அது உலக போர் தானே. எங்களுக்கு நேரடியாக எந்த இராணுவம் உதவி செய்யலை. ஆனால் அவங்களுக்கு இப்போ இஸ்ரேலோ, உக்ரைனோ, பாகிஸ்தானோ, இந்தியாவோ, ஈரானோ, பலஸ்தீனமோ எல்லாருமே எங்களை அழிக்கிறதுக்கு ஆயுதம் கொடுத்தவங்க தானே. சரி, அதை இப்போ இந்தியா கதைக்கிறோம். இப்போ ரெண்டாவது, இப்போ நீங்கள் எங்கள் உங்களால் தான் நாங்கள் அகதியாக மாறிட்டோம், அகதியாக வந்துட்டோம். எங்கள் இந்த இந்த நிலை காரணம் நீங்கள். மற்றது அகதியாக நாங்கள் அங்கே வந்திருக்கும் போது நீங்கள் ஐநா உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் அங்கே அகதியாக இருந்தவங்க வேறு ஒரு நாடுகளுக்கு குடியமர்த்தப்பட்டிருப்பாங்க. கையெழுத்து போடல, நானே பராமரிக்கணும்னு சொல்லிட்டீங்க. என்னத்தை பராமரிச்சீங்க? ஆனால் அகதியில் வச்சிருந்தா எல்லா நாட்டுக்கும் ஒரு ஃபண்ட் கொடுப்பாங்க. அகதியில் வச்சிருக்கிறது அந்த காசை மட்டும்தான் வாங்கிங்க ஒழிய எங்களை வாழ்க்கையில் அடிச்சிட்டீங்க. நீங்கள் அப்போயே கையெழுத்து போட்டிருந்தா இந்த எழுத்து ஒட்டு மொத்தமாக உலக நாடுகளில் ஆண்டு இருப்பாங்க. இது அவங்க